நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, Indian Bank of Recruitment job ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு காலிடத்துக்கான இந்தியன் வங்கியிலேருந்து ஒரு அருமையான ஒரு வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. ஜாப் ஆஃப் லொக்கேஷன் வந்து உங்களுக்கு இந்தியாவில் எங்கே வேணாலும் இருக்கலாங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ரெண்டிஸ் ட்ரைனிங் காலிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து எப்படி அப்ளை பண்ண போகிறோம், இந்த வேலை வாய்ப்புனா post name, education qualification, eligibility இந்த மாதிரிப்பட்ட டீட்டெயிலில் வந்து கிளியராக பார்க்குறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா அப்ரெண்டிஸ் காலிடத்துக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு காலிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் வந்து உங்களுக்கு தமிழ்நாட்டில் வந்து இருநூற்றி எழுபத்தேழு காலிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து தமிழ்நாடு ஸ்டேட்டுக்கு கொடுத்துருக்காங்க. பேலன்ஸ் வந்து அதர் ஸ்டேட்டுக்கு கொடுத்துருக்காங்க. டோட்டலாக வந்து ஆயிரத்தி ஐநூறு காலிடங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா எனி கிராஜுவேட் டிகிரி முடிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு candidate should have completed and have certificate வந்து கரெக்டாக வந்து முப்பத்தொன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபதுக்கு முன்னாடி முடிச்சிருக்க சர்டிஃபிகேட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட், வயது வரம்பு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து இருபது வயசு கம்ப்ளீட்டாக இருக்கணும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு வயசு கொடுத்துருக்காங்க. இருபதுலேருந்து இருபத்தெட்டு வயசு உள்ள இருங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸும், ஓபிசி கேட்டகரி வந்து த்ரீ இயர்ஸும், பிடபிள்யூடி கேட்டகரி வந்து டென் இயர்ஸும் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்து எப்படி வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் நடக்குதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஆன்லைன் எக்ஸாமினேஷன். ஆன்லைன் எக்ஸாமினேஷனில் பாஸ் பண்ண வந்து இன்டர்வியூ நடக்கும். இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு சேலரி ரேட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டிபண்ட் அப்ரெண்டிஸ் ரூல்ஸ் படி பதினையாயிரம் ரூபாய் வந்து பர் மந்த் உங்களுக்கு வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கான உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுங்க. அவங்களுக்கு வந்து நோ ஃபீஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அதர் காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா கொடுத்துருக்காங்க பர் ஒரு ஆளுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ். இந்த வேலை வாய்ப்பு வந்து இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலைலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் எண்டு வரைக்கும் இந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளை பண்ணி முடிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் மற்றும் இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ண இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம்.